வக்ஃப் திருத்த சட்டத்தின் மூலம் ஏழை முஸ்லிம்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஹரியானாவின் ஹசாரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், கடந்த பதினோரு ஆண்டுகளாக அண்ணல் அம்பேத்கரின் வழியில் நின்று மத்திய அரசு பணியாற்றி வருவதாக தெரிவித்தார். அனைத்து தரப்பு மக்களுக்கும் பலன்கள் கிடைக்கும் வகையில் தமது அரசு செயல்பட்டு வருவதாக கூறிய பிரதமர், அந்த வகையில் ஏழை முஸ்லிம்களுக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் வக்ஃப் திருத்த சட்டம் கொண்டுவரப்பட்டிருப்பதாக கூறினார். இதன் மூலம் சுரண்டல்கள் நிறுத்தப்படும் என்றும் ஏழை மற்றும் பின்தங்கிய முஸ்லிம்கள் தங்கள் உரிமைகளை பெறுவார்கள் என்றும் பிரதமர் தெரிவித்தார். முன்னதாக ஹரியானாவின் இசார் விமான நிலையத்திலிருந்து உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தி விமான நிலையத்திற்கு முதல் நேரடி வணிக விமானத்தையும் பிற வளர்ச்சி திட்டங்களையும் கொடியசைத்து பிரதமர் தொடங்கி வைத்தார். பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கேலோ இந்தியாவின் இலட்சணையை மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிமுகம் செய்து வைத்தார். கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பீகார் மாநிலத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மே நான்காம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்நிலையில் தலைநகர் பாட்னாவில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அம்மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமாருடன் இணைந்து விளையாட்டுப் போட்டிகளுக்கான லட்சணையை வெளியிட்டார். வழக்கமான போட்டிகளுடன் வாலிபால், பாஸ்கெட்பால், கபடி, குத்துச்சண்டை உள்ளிட்ட பதினெட்டு போட்டிகளும் இந்த தொடரில் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள், இளைஞர்கள் ஆகியோருக்கு தரமான கல்வி, சுகாதாரம் அளிப்பதே வளர்ச்சியடைந்த பாரத திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் நர்மதாவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அமைச்சர் அங்கன்வாடி புதிய கட்டடத்தை திறந்து வைத்தார். அப்போது பேசிய ஜெய்சங்கர், வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்துவதால் வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல் ஆகியவற்றை மட்டுமே நோக்கமாக கொண்டதல்ல என்று கூறினார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்பது குழந்தைகள், இளைஞர்கள் ஆகியோருக்கு தரமான கல்வி, ஆரோக்கியமான சுகாதாரம், வலிமையான திறமைகளை மேம்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டது என்று அவர் தெரிவித்தார். இந்த பணிகள் மூலம் நாட்டின் எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படும் என்று ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்தார். அம்பேத்கர் கண்ட கனவு இன்னும் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இன்று நடந்த அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவை அவர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி, அம்பேத்கர் வாழ்ந்த காலத்தில் அவர் அவமதிக்கப்பட்டதாக வேதனை தெரிவித்தார். அம்பேத்கர் நாட்டின் நலனுக்காக கண்ட கனவுகள் இன்னும் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை என்று கூறிய ஆளுநர் ஆர் என் ரவி, அம்பேத்கர் ஒரு முழுமையான மனிதர் என்றும் அரசியல் வித்தகர் என்றும் புகழாரம் சூட்டினார். சமூக சமத்துவத்தை நிலைநாட்டியதில் திமுக ஆட்சி காலமே பொற்காலம் என்று அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழாவில் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற சமத்துவ நாள் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், சமூகத்தில் நிலவும் சாதிய ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை குற்றங்களுக்கு எதிராக முழங்கியவர் அம்பேத்கர் என்று தெரிவித்தார். சமத்துவத்தை நோக்கி நமது சமூகம் நகர வேண்டும் என்ற அடிப்படையில் நமது முன்னெடுப்புகள் உள்ளதாகவும் அவர் கூறினார்.
பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். டாக்டர் அம்பேத்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை துறைமுகம் அருகில் வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு அவர் இன்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், தமிழகத்தில் பட்டியலின மக்களுக்கு திமுக அரசு எந்த வகையிலும் உதவி செய்யவில்லை என்று விமர்சனம் செய்தார். அதே நேரத்தில் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் கூறினார். தென் அமெரிக்க நாடான ஈக்வடாரில் நடந்து முடிந்த அதிபர் தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்ற டேனியல் நோபோவாவின் ஆதரவாளர்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். அண்மையில் நடந்து முடிந்த அந்நாட்டின் அதிபர் தேர்தலில் நோபோவாவும் இடதுசாரிகள் வேட்பாளர் கோன்சலஸும் களத்தில் நின்றனர். வாக்கு எண்ணிக்கையின் முடிவில் நோபோவா வெற்றி பெற்றதாக ஈக்வடாரின் தேசிய தேர்தல் கவுன்சில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. அதிபர் தேர்தல் முடிவுகள் வெளியானதும் நோபோவாவின் ஆதரவாளர்கள் தலைநகரிலும் நாட்டின் முன்னணி நகரங்களின் முக்கிய வீதிகளிலும் கூடி வெற்றி விழா கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர்.